Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் வந்து உங்களுக்கு உடனே நடக்கணும். இப்போ நீங்கள் ஒரு விஷயத்துக்காக உங்களுடைய விஷயம் நீங்கள் வைக்கிறப்போ அந்த விஷ் வந்து இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னா இந்த ஒரு மந்திர வார்த்தையை நீங்கள் சொல்லுங்கள். இதை நீங்கள் சொல்கிறப்போ கண்டிப்பாக எந்த ஒரு விஷயத்தை நினச்சி இந்த மந்திரம் நீங்கள் சேட் பண்ணீங்களோ அந்த விஷயம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு நடந்தே தீரும். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த மந்திர வார்த்தையை உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அந்த தேவைகளுக்காக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அதாவது இப்போ உங்களுக்கு எமர்ஜென்சியாக பணம் தேவைப்படுது அப்படின்னா அதுக்காக நீங்கள் இந்த மந்திரத்தை சேட் பண்ணலாம். உங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குது, உங்களுடைய மைண்ட் வந்து ரொம்ப டோட்டலாகவே ரொம்ப நெகட்டிவிட்டியாக இருக்குது, ரொம்ப நெகட்டிவாக திங்க் பண்ணுது அப்படின்னா அந்த சமயத்தில் இந்த மந்திராவை நீங்கள் வந்து சேட் பண்ணலாம். நீங்கள் விரும்பக்கூடிய குறிப்பிட்ட பர்சன் உங்களுக்கு கால் பண்ணணும் அல்லது மெசேஜ் பண்ணணும், அந்த பர்சனை நீங்கள் நேரில் மீட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அந்த விஷயத்துக்காக நீங்கள் இந்த மந்திராவை சேட் பண்ணலாம். இப்போ உங்களுக்கு பிடித்த வேலை வேணும் அப்படின்னா அந்த ஜாபை வந்து அட்ராக்ட் பண்ணுறதுக்காக இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். உங்களுக்கு பிடிச்ச பர்சன் உங்களை பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னா அவங்க உங்களை அன்பிளாக் பண்ணணும் அப்படின்னா இந்த மந்திராவை நீங்கள் சேட் பண்ணலாம். இப்போ உங்களுக்கு ஒரு இடத்துக்கு போகணும், அதாவது இந்த பிளேஸுக்கு நான் போகணுன்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு ஒரு ட்ரீம் பிளேஸ் இருந்துச்சு அப்படின்னா அந்த பிளேஸுக்கு போகிறதுக்காக நீங்கள் இந்த மந்திராவை சேட் பண்ணலாம். இந்த மாதிரி உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ உங்களுடைய விஷ் வந்து இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கும் இந்த மந்திரம். ரொம்ப இக்கட்டான சுச்சுவேஷனில் இருக்கிறப்ப எல்லாமே இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லலாம். கண்டிப்பாக அதில் இருந்து உங்களை காப்பாற்றும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன விஷயம் நினச்சிங்களோ அந்த விஷயத்தை வந்து உடனே உங்களுக்கு நடத்தி கொடுக்கும். இந்த வார்த்தை வந்து எந்த டேல வேணாலும் நீங்கள் சொல்லலாம், எந்த நேரத்தில் வேணும்னாலும் சொல்லலாம். உங்களுக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அந்த நேரத்தில் எல்லாமே நீங்கள் இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லலாம். கவுண்டிங் எதுவுமே முக்கியம் இல்லை. உங்களால் எவ்வளோ நேரம் சொல்ல முடியுமோ அவ்வளோ நேரம் நீங்கள் சொல்லுங்கள். எவ்வளோ டேஸ் வேணும்னாலும் இந்த மந்திர வார்த்தையை நீங்கள் சொல்லிக்கிட்டே வரலாம். எப்பெல்லாம் உங்களுக்கு ரொம்ப இக்கட்டான சுச்சுவேஷன் எல்லாம் இருக்கோ அந்த நேரத்தில் எல்லாமே இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். எவ்வளோ டேஸ் வேணும்னாலும் இதை நீங்கள் சொல்லலாம். இப்போ அந்த மந்திரா என்னன்னு சொல்லி பார்க்கலாம். உங்களுக்கு இப்போ வீடியோ ஸ்க்ரீன்லேயே வரும், பார்த்துக்கோங்க. தாம்பா. இந்த மந்திர வார்த்தையை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வரி மந்திரம் தான் தாம்பா. நீங்கள் சேட் பண்ணுறப்போ தாம்பா தாம்பா தாம்பா. உங்களுக்கு என்ன விஷயம் நடக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை வந்து மனசில் நினச்சிட்டு இது எனக்கு நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இதை சேட் பண்ணுங்கள். கண்டினியூவாக நீங்கள் சேட் பண்ணுங்கள். நீங்கள் சேட் பண்ணுறப்போ உங்களுடைய கவனம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய புருவ மத்தியில் இருக்கணும். அதாவது கண்களை மூடிட்டு உங்களுடைய முதுகு தண்டை நேரே வச்சுட்டு மெடிடேஷன் பண்ணுற மாதிரி உட்காந்துக்கோங்க. வெறும் தரையில் உட்காரக்கூடாது, ஏதாச்சும் விரிப்பு போட்டு உட்காந்துட்டு உங்களுடைய கண்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் புருவ மத்திய மேல் நோக்கி தான் இருக்கணும். கண்களை மூடிட்டு மேலே உங்கள் புருவ மத்திய நீங்கள் பாருங்கள். அந்த இடத்துல கவனத்தை கொடுத்துட்டு இந்த வார்த்தையை நீங்கள் சேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு வார்த்தை இது. நிறைய பேருடைய லைஃப்பில் வந்து மிராக்கிளை நடத்தி இருக்கு. இதில் உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், எப்போவுமே வந்து மெடிடேஷன் பண்ணுற மாதிரி உட்காந்துட்டு தான் இந்த வார்த்தையை நான் சொல்லணுமா அப்படின்னு. உங்களுக்கு எப்போல்லாம் ஃப்ரீ டைம் கிடைக்குதோ, இப்போ நீங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கீங்க, அந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்குது, இல்லை ஏதாவது ஒரு இஷ்யூ ஆகிடுச்சு, அது கிளியர் ஆகணும் அப்படின்னா கூட நீங்கள் சேட் பண்ணலாம். ஆனால் உங்களுடைய கவனம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இடத்துல வந்து குவியணும். அதனால் உங்கள் புருவ மத்தியை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். கண்ணை மூடிட்டு உங்கள் புருவ மத்தியை பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் நீங்கள் சேட் பண்ணால் போதும். கவுண்டிங் எதுவுமே கிடையாது. ஒவ்வொரு டைமும் உங்களுக்கு இக்கட்டான சுச்சுவேஷனில் இது உங்களுக்கு ரொம்ப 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 உதவும். தேவைப்படுறவங்க பயன்படுத்தி பாருங்கள். ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.